தமிழ்நாட்டில் 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தென்மேற்கு வங்கக்கடலில் இருந்த மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து தென்மேற்கு ஒட்டிய மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடந்த 12 மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இது தொடர்ந்து புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளை தினம் இது புயலாக வரும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த புயலின் காரணமாக தமிழகத்தின் உள் மாவட்டங்களுக்கோ அல்லது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழைக்கான வாய்ப்போ புயலின் தாக்கமோ இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை சார்ந்த நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் 10 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இந்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரும் நாட்களிலும் இந்த மழை பாதிப்பு இருக்குமா என்று எதிர்பார்த்திருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஏற்கனவே கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய 29ஆம் தேதி வரையிலும் மிதமான முதல் லேசான மழை பல்வேறு பகுதிகளில் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையிலும் மற்ற புயல் மாவட்டங்களில் தாக்கக்கூடிய, அதாவது கேரள பகுதிகளில் தாக்கக்கூடிய அளவிற்கோ புயல் பெரிதளவில் பாதிப்போ தமிழகத்தில் இருக்காது என்றும் கனமழைக்கான வாய்ப்பு ஒரு சில நாட்களுக்கு இருக்கும் என்றும் வரக்கூடிய நாட்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுதைய சூழலை பொறுத்தவரை 10 மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.